அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் பாலு. இப்போ வந்து குழந்தைக்கு வந்து இப்போ குழந்தை பிறக்கிறதே கஷ்டமாக இருக்குது. அந்த பொல்யூஷனு, அந்த சாப்பாட்டு முறையினால் ஏதோ கஷ்டப்பட்டு ஏதோ வந்து பூஜை பண்ணி புனஸ்காரம் பண்ணி எல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்து குழந்தைய பெற்றுக்கிட்டா கூட குழந்தைக்கு வந்து ஏகப்பட்ட தோஷங்கள். அது எப்படி என்ன காரணத்தினால வருது அப்படிங்கிறத பற்றி சின்ன ஒரு நிகழ்ச்சி ஒரு 5 நிமிஷம் பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து 7, 8, 9 தோஷம் வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கு குழந்தைகளுக்கு. முதல்ல வந்து நாய் முள் தோஷம்னு சொல்லுவாங்க. இது வந்து எப்படின்னா குழந்தைகளோட வாயில் வந்து நாய் முள் போல் எழும் தோஷமாகும். இதனால் வந்து அள்ளுன்னு சொல்லுவாங்க. அதாவது வாய் ஊறுது, எச்சி ஊறிக்கிட்டு இருக்கிறது, கபம், அந்த இது கால்வலி, ஜுரம், பால் குடிக்காமல் இருக்கிறது முதலிய நோய்கள் உண்டாகும். அடுத்தால வந்து எப்படின்னா எச்சில் தோஷம். அதாவது வந்து சிலர் வந்து எப்படின்னா குழந்தைகளை வந்து முத்தம் எடுத்துருவாங்க டக்குன்னு. நம்ம முத்தமிட மோதன்னு சொல்லவும் முடியாது. அந்த எச்சில் பரவுவதால் உண்டாகும் தோஷம் இந்த எச்சில் தோஷம்னு சொல்லுவாங்க. இதனால் வந்து எப்படின்னா குழந்தைகளுக்கு மயக்கம், ஜுரம், பேதி, அந்த சீறி அழுகிறது, இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் உண்டாகும். அடுத்து வந்து குளிகை தோஷம்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து சில குழந்தை இல்லாத பெண் வந்து தனக்கு வந்து குழந்தை பிறக்க வேண்டி ரட்ச, அதாவது குளிகைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கட்டிக்கிட்டு வாரான்னு வைங்களேன். அப்போ எதிரே வரும் குழந்தைகளுக்கு ஏதாவது நோய் உண்டாகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதனால் குழந்தைகளோட உடம்புல பள்ளம் விழுதல், கண் குழிதல், ஜாஸ்தி ஜுரம், இளைப்பு, பேதி போன்றவை உண்டாகும். அடுத்தால வந்து தூரஸ்திரீ ஸ்பரிச தோஷம்னு சொல்லுவாங்க. அதாவது தூரமான பெண்கள், மென்சஸ் ஆகி தூரமாக இருக்கிற பெண்கள் வந்து குழந்தையை தொடுவதால் உண்டாகும் தோஷம். இந்த தோஷத்தில் வந்து குழந்தை வந்து இழைச்சி போகும். பால் வாந்தி எடுத்தல், அதாவது ஜீரணிக்க முன்னாலே குடித்த உடனே வாந்தி எடுத்துடும். பேதி, கண்ணில் வந்து பீழை உண்டாகிறது, இந்த மாதிரிப்பட்டது ஏற்படும். அடுத்து சையோக புருஷ ஸ்பரிச தோஷம். அதாவது வந்து ஒரு ஆண் வந்து உடலுறவு கொண்ட பின் நீராடி உடம்பை சுத்தம் பண்ணாமல் வந்து குழந்தையை தொட்டால் அதுக்கு வருகின்ற தோஷம் அது. அதுலேயும் வந்து எப்படின்னா கண் குழி விழுதல், உடம்பு வந்து கலர் மாறுவது, சீறி அழுதல், பால் வாந்தி எடுத்தல் போன்றவை உண்டாகும். அதே மாதிரி வந்து சையோக ஸ்திரீ ஸ்பரிச தோஷம். அதே மாதிரி ஒரு பெண் உடலுறவு கொண்ட பெண் உடம்பை சுத்தப்படுத்தாமல் வந்து தொடுவதனால் உண்டாகும் தோஷம். இந்த தோஷத்தினால வந்தா எப்படின்னா நெஞ்சு வறட்சி, கண் குழிதல், பால் குடிக்காமல் இருக்கிறது, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது போன்றவை உண்டாகும். அடுத்தால வந்து எப்படின்னா அழி தோஷம்னு சொல்லுவாங்க. எச்சில் உணவுகளை குழந்தைக்கு ஊட்டுவதனால் உண்டாகும் தோஷம் இது. இதனால் வந்து எப்படின்னா நெஞ்சடைப்பு, பால் வாந்தி எடுத்தல் முதலியன உண்டாகும். அடுத்தால வந்து குளித்தவள் எடுத்த தோஷம்னு சொல்லுவாங்க. மாத விளக்காகி குளிச்சுட்டு வந்த உடனே குழந்தைய தூக்குனா அதுக்கு உண்டாகும் தோஷம் இது. அதனால வந்து எப்படின்னா அந்த பால் வாந்தி எடுத்தல், உச்சி அல்லது வாய் உலர்ந்து போகிறது உண்டாகும். இப்போது இன்னொன்று தேரை தோஷம்னு சொல்லுவாங்க. அந்த வந்து தேரை வந்து குழந்தைகள் மேலே விழுந்து அதனால் உண்டாகும் தோஷம் இது. அதாவது கால் கை சூம்பி போய் இருக்கிறது, நிறம் மாறுறது, பால் குடிக்காமல் இருக்கிறது முதலியவற்றை உண்டாகும். ஸோ இத்தனை வகையான தோஷங்கள் வந்து ஒரு வயசுலேருந்து 9-10 வயசு வரை உள்ள குழந்தைகளுக்கு அடிக்கடி வரக்கூடிய தோஷம். சரி, இந்த தோஷத்துலேருந்து எப்படி பரிகாரம் பண்ணுறது? அதாவது வந்து எப்படின்னா, ஒன்று, இஷ்ட தெய்வத்தை வணங்கி விபூதி எடுத்து பூசிடணும் குழந்தைக்கு. குடத்தில் வச்சுருப்போம் இல்லையா தண்ணி, அதில் வந்து 3 துளி எடுத்து அது வாயில் ஊற்றிட்டு உடல் முழுதும் அந்த நீரை தொட்டு தடவினால் அந்த தோஷம் விலகும். ஒன்று. இதில் கூட விலகலை அப்படின்னா, அதாவது வந்து எப்படின்னா, நைட்டு குழந்தையோட உடல் முழுதும் கற்பூரத்தை கொண்டு தடவி தலையில் வந்து இடது புறத்துலேருந்து வலது புறமாகவும் வலது புறத்துலேருந்து இடது புறமாகவும் 3 தடவை சுற்றி எதுவும் பேசாமல் வாசலில் பண்ணி கற்பூரத்தை தலையில் வைத்து குளித்து விட்டுட்டு திரும்பி வரணும். இது ஒரு முறை. இந்த இன்னொரு முறை கூட இருக்குது. அதாவது வந்து விளக்கு பொருத்துவோம் இல்லையா, அந்தி நேரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விளக்கேற்ற நேரத்தில் உப்பு, மிளகு, கடுகு இவங்களை இதை ஒரு கையிலையும், அந்த முச்சந்தி மண்ணுன்னு சொல்லுவாங்க, 3 ரோடு சேர்ற இடத்துல உள்ள மண்ணை எடுத்துகிட்டு வந்து அதை ஒரு கையில் வச்சுக்கிட்டு குழந்தையினோட உச்சி முதல் உள்ளங்கால் வரை ஏற்றி இறக்கி, அதே மாதிரி வந்து தலையில் வந்து இடது பக்கத்து வலது பக்கமாகவும் வலது பக்கத்துலேருந்து இடமாகவும் தடவி அதை வந்து எப்படின்னா சுற்றிட்டு அதை வந்து எரியிற அடுப்பில் போட்டுறணும். இந்த மாதிரி செய்தால் மேற்கண்ட தோஷங்கள் விலகி குழந்தை சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். நண்பர்களே, வேறொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். உங்கள் பால்.